என்னென்ன குறைபாடுகள் இருக்கிறது இருந்தா, இல்லைன்னா என்னென்ன வேணும்னு கேட்டிருக்கலாம். எல்லாவற்றையுமே அரசியலாக்கி கொண்டிருக்க கூடாது. இப்போ நேற்று பாத்தீங்கன்னா தாமோ மரியாதைக்குரிய அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர்கள் கூட்டத்தில் ஒரு அம்மா சொல்லியிருக்காங்க, இருபத்தி நாலு மணி நேரமும் டாஸ்மாக் தண்ணி கிடைக்குது, கடை மூடினப்புறமும் விற்கப்படுது, போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா உடனே போய் வக்கீல கூட்டிட்டு போய் கூட்டிட்டு வந்துடுறாங்க, காவல்துறையோட சப்போர்ட்ல தான் இதெல்லாம் நடக்குதுன்னு ஒரு ஓப்பனா ஒரு அம்மா சொல்லியிருக்காங்க. சோ முதலில் இதை தமிழக அரசு கட்டுப்படுத்த வேண்டும். அதே மாதிரி தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு சரியே இல்லை. ஆனா அதே நேரத்துல நேற்று கூட்டத்தில் பேசிய எங்களது மாவட்ட தலைவர், வடசென்னை மாவட்ட தலைவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கூட்டத்திலே பேசணும்னு நினைச்சேன், ஆனா மழை வர்ற மாதிரி இருந்தது, பெண்கள் அதிகமா இருந்தாங்க, அதனால ரொம்ப சுருக்கமா முடிக்கணும். கபிலனை கைது செய்திருக்கிறார்கள். ஆக நீங்க தான் எதிர்கட்சியா இருக்கும் பொழுது கருத்து சுதந்திரத்தை பத்தி பேசுனீங்க. ஒரு கட்சி தலைவருக்கு, ஒரு மாவட்ட தலைவருக்கு ஒரு அரசாங்கம் சரியாக நடைபெறவில்லை என்றால் அதை எதிர்த்து பேசுவதற்கு உரிமை இருக்கிறது. அப்படின்னா உங்க மாவட்ட தலைவரை வச்சு எதிர்த்து பேச சொல்லுங்க. உங்களோட ஆளுங்க பேசாததா என்னெல்லாம் என்ன பேசுறாங்க, அத பேசாதா? கருத்து சுதந்திரம் எங்கே இருக்கிறது? கருத்து சுதந்திரத்தை பத்தி நீங்க பேசுறீங்க. அதனால நீங்கள் எல்லாம் பயந்து போய் கொண்டிருக்கிறீர்கள். அதனால்தான் பாஜக மாவட்ட தலைவரை இந்த மாதிரி கூட்டங்கள் நடத்துவதை தடுக்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். அதனால் திராவிட முன்னேற்ற கழக அரசு கபிலனை கைது செய்திருக்கிறது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஒரு அரசாங்கம் என்றிருந்தால் எதிர்கட்சிகளின் கருத்துக்களை கேளுங்கள். நீங்க பாராளுமன்றத்துல எல்லா பொய்யும் போய் சொல்றீங்க, அதை கேட்டுக்கொண்டுதானே இருக்கிறாங்க. அதனால மாவட்ட தலைவரை விடுதலை செய்ய வேண்டும். எதிர்கட்சிகளின் குரல் வலை நெரிக்கப்படக்கூடாது. இப்ப இதுல கரண்ட் கட் ஆகல. இந்த பகுதி மக்கள் சொன்னாங்க, எல்லா நேரமும் இங்க கரண்ட் கட் இருக்குன்னு சொன்னாங்க. ஆக நீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது பதாதையை பிடிச்சு கொண்டு மின்சாரம்னு சொன்னாலே ஷாக் அடிக்குதுன்னு சொன்னீங்க. இன்னைக்கு எத்தனை முறை மின் கட்டணத்தை ஏற்றி இருக்கிறீர்கள்? இன்னைக்கு மாதத்திற்கு ஒரு முறை மின் கட்டணம் குறிக்கப்படும் சொன்னீங்க, ஏன் அதை நிறைவேற்றவில்லை? ஆக எந்த திட்டத்தையும் நிறைவேற்றாமல் விளம்பரத்திற்காகவே திராவிட முன்னேற்ற கழக அரசு நடந்து கொண்டிருக்கிறது என்ற குற்றச்சாட்டை நாங்கள் வைக்கிறோம்.
இப்ப தொடர்ந்து வந்து தமிழகத்துல வந்து கொலை சம்பவங்கள் கொலை சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இது வந்து அரசியல் கொலைகளும் அதிகம் நடக்குது. இதுல துரதிருஷ்டவசமா என்னன்னா, அண்ணன் ரகுபதி சொல்றாரு, அது வந்து தனிப்பட்ட முறை குறை கொலையும் தனிப்பட்ட காரணங்களுக்காகவும். அப்ப தனிப்பட்ட காரணங்களாம் கொலை செஞ்சிடலாமா? அப்ப தனிப்பட்ட காரணங்களுக்காக அரசியல் தலைவர்களுக்கு நீங்க பாதுகாப்பு கொடுக்க மாட்டீங்களா? ஆக எல்லாருக்கும் பாதுகாப்பு இருக்க வேண்டும். இன்னைக்கு எல்லா அரசியல் கட்சியை சார்ந்தவர்களையும் கொலை செய்யறாங்க. இன்னைக்கு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். எல்லாரும் ஆம்ஸ்ட்ராங் குடும்பத்தையே இன்னைக்கு கொலை செய்வோம் என்று மிரட்டல் வருகின்ற ஒரு துணிச்சல் ஆஹ், கொலையாளிகளுக்கும் குற்ற பின்னணி உள்ளவர்களுக்கும் இருக்குதுன்னா அது எவ்வளவு துணிச்சல். இன்னைக்கு மரியாதைக்குரிய ஆம்ஸ்ட்ராங் அவர்களை இழந்து அந்த குடும்பம் வாடிக்கொண்டிருக்கும் போது உங்க குடும்பத்தையே கொலை செய்த கொலையாளிகளை வந்து கண்டுபிடிக்க, அதனாலதான் சிபிஐ வேணும்னு கேட்டோம். சிபிஐ வேணான்னு ஏன் திராவிட முன்னேற்ற கழக அரசு நினைக்கிறது? குற்றவாளிகளை காப்பாற்றுவதற்காக தானே நீங்க சொல்றீங்க. அந்த காப்பாற்றுகின்ற எண்ணம் இருப்பதனாலதான் குற்றவாளிகளில் ஒருவர், அவரை சார்ந்தவர்கள் அந்த குடும்பத்தை இன்னைக்கு கொலை செய்திருவோம். அப்ப அஹ், யாருக்குமே பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை தமிழகத்தில் இருக்கிறது என்பது வேதனையான ஒரு விஷயம். நன்றி.
கேரளா கேரளா மேடம், இப்ப வந்து வயநாடு வயநாடு வந்து இயற்கை.